வாழ்க்கையில் சில நேரத்தில் நம்மளே நம்மளால நம்ப முடியாது. கஷ்டம் அதிகமாக வரும்போது சந்தோஷமே நமக்கு இல்லைன்னு நினைப்போம். ஆனால் நமக்கு கொஞ்சோண்டு நம்பிக்கை இருந்தால் போதும், அந்த நம்பிக்கை நம்மளை மேலே தூக்கிட்டு போய் நிறுத்திடும். அதே மாதிரி இந்த கதையில் ஒரு சின்ன பையன் ஒரு சின்ன பிளாஸ்டிக் பந்தை வச்சு அவங்க அம்மாவுக்கு எப்படி நம்பிக்கை தரான்ட்டு பார்ப்போமா?
ஒரு ஏழ்மையான அம்மா அவங்க வாழ்க்கையில படுற கஷ்டத்தை நினைச்சு இதுக்கு மேல இந்த கஷ்டத்தோட நம்மளால போராட முடியாதுன்னு சொல்லி ரொம்ப மனசு உடைஞ்சு போய் நம்பிக்கை இழந்து ரொம்ப சோகமா அவங்க வீட்டு வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்களோட பையன் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்ப வரப்போ அவங்க அம்மா வீட்டு வாசல்ல ரொம்ப சோகமா இடிஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு அவனோட தாத்தா கிட்ட போயிட்டு கேக்குறான்.
தாத்தா, அம்மா ஏன் இவ்வளோ சோகமா உக்காந்துருக்காங்க?
உங்கள் அம்மா வாழ்க்கையில் படுற கஷ்டத்தை நான் என்னன்னு சொல்ல. உங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் அவ வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தோட போராடினான். உங்கள் அப்பா இறந்ததுக்கு அப்புறமும் வாழ்க்கையில் இருக்கிற வறுமையோட போராட ஆரம்பிச்சிட்டா. நம்ம ஒரு வாய் கஞ்சி குடிக்க எவ்வளோ போராட வேண்டியிருக்கு தெரியுமா? பொதுவாக எல்லாருக்கும் வாழ்க்கையில தான் கஷ்டமும் வறுமையும் இருக்கும். ஆனால் உங்கள் அம்மாவுக்கு வறுமையிலும் கஷ்டத்துலையும் தான் உங்கள் அம்மாவோட வாழ்க்கையே இருக்குது. அவள் வாழ்க்கையில் படுற கஷ்டத்தை நினைக்கும் போது நமக்கே கண்ணெல்லாம் கலங்குது. பாவம், அவளோட கஷ்டத்தை நினைச்சு நினைச்சு இப்படி நம்பிக்கை இழந்து இடிஞ்சு போய் உட்காந்துருக்கா.
தாத்தா, நீங்க போய் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லலாம்ல?
உங்கள் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லவோ இல்லை நம்பிக்கை கூறவோ என்கிட்ட வார்த்தைகள்லாம் இல்லைப்பா.
அப்போ நான் போய் எங்க அம்மாவுக்கு ஆறுதல் சொல்றேன்.
அம்மாக்கு ஆறுதல் சொல்றேன்னு குடுகுடுன்னு வீட்டுக்குள்ள ஓடி போய் ஒரு பிளாஸ்டிக் பந்தை எடுத்துட்டு வரான். இதை பார்த்த அவங்க தாத்தாவும் தலையை தொங்க போட்டுக்கொண்டே, விளையாட்டுக்கார புள்ள, இவனால எப்படி ஆறுதல் சொல்ல முடியும் அப்படின்னு சோகமா இருக்கும்போது அந்த சின்ன பையனும் பிளாஸ்டிக் பந்தை கையில எடுத்துட்டு அவங்க அம்மா முன்னாடி போய் நிக்கிறான்.
அம்மா, என் கூட கொஞ்சம் வாயேம்மா.
எங்கடா கூப்பிடுற என்ன?
அம்மா வாம்மா சொல்றேன்.
எங்க தாண்டா என்ன கூட்டு போற?
அம்மா கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் வீட்டு பக்கத்துல இருக்கிற தண்ணீர் தொட்டிக்கு முன்னாடி போய் நிக்கிறான். அப்ப அவங்க அம்மா கையில அந்த பிளாஸ்டிக் பந்தை கொடுக்குறான்.
அம்மா, இந்த பிளாஸ்டிக் பந்தை தண்ணிக்குள்ள அழுத்துமா.
ஏன்டா?
அம்மா அழுத்துமா சொல்றேன்.
அவங்க அம்மாவும் அந்த பிளாஸ்டிக் பந்தை தண்ணிக்குள்ள அழுத்துறாங்க. அப்ப அந்த பிளாஸ்டிக் பந்தும் தண்ணிக்குள்ள இருந்து மேல வந்துடுது. அம்மா இந்த பிளாஸ்டிக் பந்தை இன்னும் கொஞ்சம் வேகமா அழுத்துமான்னு சொல்றான். அவங்களும் அழுத்துறாங்க. அந்த பிளாஸ்டிக் பந்து இன்னும் கொஞ்சம் வேகமா மேல வந்துடுது. அப்ப அந்த சின்ன பையன் அவங்க அம்மா கிட்ட சொல்றான், அம்மா இந்த பிளாஸ்டிக் பந்து மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும். நம்மளோட வாழ்க்கையில கஷ்டம் நம்மளை எவ்வளவுதான் போட்டு அழுத்துனாலும் நம்ம நம்பிக்கையோட இருந்தோம்னா இந்த பிளாஸ்டிக் பந்து மாதிரி நம்மளும் மேல வந்துட முடியும்.
அம்மா, அந்த பிளாஸ்டிக் பந்துக்கு அது மேலே ஒரு நம்பிக்கை, நம்மளை எவ்வளோ அழுத்துனாலும் நம்மளால் மேலே வந்துட முடியும்னு. அந்த நம்பிக்கை தாம்மா கஷ்டப்படுற மக்களுக்கும் தேவை. அந்த நம்பிக்கை மட்டும் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையே நம்மளை எவ்வளோ கஷ்டத்தில் போட்டு அழுத்தி இருந்தாலும் இந்த பிளாஸ்டிக் பந்து மாதிரி நம்மளாலேயும் மேலே வந்துட முடியும். இப்படி கஷ்டத்தை நினச்சி உடஞ்சி போய் உட்கார்றதுனால இங்கே என்னம்மா மாறிட போகுது? அம்மா, நம்மளோட கஷ்டத்தை நினச்சி நம்ம உடஞ்சி போய் உட்கார்றத விட அந்த கஷ்டத்தை போக்க நம்ம என்ன பண்ணலான்னு யோசிக்கிறது ரொம்ப நல்லதுமா. அம்மா, நீங்கள் எப்போல்லாம் கஷ்டத்தை நினச்சி மனசு உடஞ்சி போறீங்களோ அப்போல்லாம் இந்த பிளாஸ்டிக் பந்தை எடுத்து பாருமா அப்படின்னு சொல்லி அவங்க கையில் அந்த பிளாஸ்டிக் பந்தை கொடுக்குறான். இதை பார்த்தா அவங்க தாத்தா அவன் கொடுத்த அந்த பிளாஸ்டிக் பந்து அவங்க அம்மாவோட கஷ்டத்தை போக்குமான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவங்க அம்மாவுடைய கஷ்டத்தை எதிர்த்து நின்று போராட அந்த பிளாஸ்டிக் பந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுதுன்னு சொல்கிறாரு.
நம்ம வாழ்க்கையில் கஷ்டன்றது ஒரு பரிசோதனை மாதிரி. அதுக்கு நம்பிக்கை தான் சாவி. வாழ்க்கை நம்மளை எவ்வளோ கீழே தள்ளினாலும் நமக்கு நம்ம மேலே நம்பிக்கை இருந்தால் போதும். அந்த பிளாஸ்டிக் பந்து மாதிரி நாமளும் திருப்பி மேலே வந்துடலாம்.